ஆரம்பத்துல உரையில சொன்னீங்க, யாசின் சூறால 36, 39ல சந்திரனுக்கு பல நிலைகள் ஏற்படுத்தியுள்ளோம், முடிவில் அது காய்ந்த பேரிச்சம்பழை போல் ஆகிறது அப்படின்னு சொல்லி. இதுல அல்லாஹ் வந்து முடிவை பத்தி மட்டும்தான் சொல்றான், ஆரம்பத்தை பத்தி quran ல எங்கேயுமே சொல்லல. ஆனா நீங்க ஒரு விளக்கம் கொடுக்குறீங்க, ஆரம்பத்தை பத்தி எப்படி முடிவு இருக்குமோ அது போலதான் ஆரம்பம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நாம பாக்குற பிறை வந்து முடிவு பிறை மாதிரி இருக்காது. அதாவது மறைஞ்சதுக்கு அப்புறம் 2 நாள் கழிச்சோ அல்லது 3 நாள் கழிச்சு தான் பிறை பார்க்க முடியும். அப்படி பார்க்கிற பிறை கொஞ்சம் பெருசு சைஸா தான் இருக்கும். அதை நாம எப்படி வந்து முதல் பிறைன்னு கணக்கு எடுத்துக்கிறது? இதுதான் விளக்கம் எனக்கு தேவை.
சரி, அல்லாஹ் தஆலா சூரத்துல் யாசீன் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வல் கமர கத்தர்னாஹு மனாசில், நாம் சந்திரனுக்கு என்ன செய்தோம்? பல படித்தரங்களை ஏற்பாடு செய்தோம், நிர்ணயித்தோம். ஹத்தா ஆதகல் உர்ஜூனில் கதீம். அது இறுதியாக ஆதங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா? ஆதன திரும்புகிறது. ஆதன என்ன அர்த்தம்? ஆதன ஒரு வார்த்தை வரும், நீங்க எந்த மொழிபெயர்ப்பை எடுத்து பார்த்தாலும் திரும்புகிறது அர்த்தம் செஞ்சிருவாங்க, போட்டிருப்பாங்க. போராட்டம் இந்த ஆதங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா திரும்புகிறதுன்னு அர்த்தம். இந்த ஆதங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா, ஒரு பொருள் முதல் நிலையில் எப்படி இருந்ததோ, முதல் வடிவத்தில் எப்படி இருந்ததோ அதே வடிவம் அதனுடைய இறுதிக்கு வந்தால், இறுதி நிலையில் வந்தால் அங்க என்ன வார்த்தையை போடுவாங்க? ஆதன் போடுவாங்க. அப்ப ஆதங்கிற வார்த்தை அல்லாஹ் சொல்லி இறுதியில் அது திரும்புகிறது. கல் உர்ஜூனில் கதீம், பழைய பேரித்தம்பாலை வடிவத்துக்கு என்ன செய்கிறது? திரும்புகிறது. நாம் உங்களுக்கு விளக்கணும், பழைய பேரித்தம்பாலை என்ன அர்த்தம்? ஒரு பேரிச்சம்பாலை முத்தி விளைஞ்ச பிறகு அதனுடைய பழைய நிலை என்பது அதனுடைய குருத்து நிலை, அதுதான் பழைய பேரித்தம்பாலை. இப்ப என்னுடைய பழைய நிலை நான் பிறந்த முதல் நாள், அது என்னுடைய பழைய நிலை. உங்களுக்கு பழைய நிலை நீங்க பிறந்த முதல் தேதி. அப்ப அல்லாஹ் சொல்லும் போது ஆதங்கிற வார்த்தையை போடுறான், ஹத்தான இறுதியில். ஆனா ஆதங்கிற வார்த்தை என்ன அர்த்தம் தெரியுங்களா? முதல் வடிவத்துல முதல் நாள் எந்த வடிவத்தில் இருந்துச்சோ அதே வடிவம் என்ன செய்யணும்? கடைசிக்கு வரணும். அப்ப அல்லாஹ் அதை நம்ம சொல்லி காட்டுறோம். அந்த ஆதை என்பது அங்கு சொல்லக்கூடிய பேரித்தம்பாலை வடிவம் கடைசி வடிவத்தில் சொல்லப்படுது. ஆனால் அங்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தை ஆத. ஆத என்பது திரும்புதல் அர்த்தம். ஒரு பொருள் முதல் நிலையில் எப்படி இருந்ததோ அதே நிலை கடைசிக்கு வந்தா தான் என்னது ஆதங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. இது பெரிய பெரிய அரபி மொழி அறிஞர்கள் கூட என்ன செய்யறாங்க, இந்த விளக்கத்தை சொல்லி இருக்கிறாங்க. இலக்கணத்துக்கு என்ன செய்யலாம், அறிஞருடைய கருத்தை எடுத்துக்கொள்ளலாம். இப்னு பின் பாஸ், உசைமீன் போன்ற அறிஞர்கள் எல்லாம் இந்த கருத்தை என்ன செஞ்சிருக்காங்க, சொல்லி இருக்கிறாங்க. இல்ல அரபி மொழி இலக்கணத்துக்காக நான் சொல்லி காட்டுறேன். அப்ப அங்க ஆதங்கிற வார்த்தையை தான் என்ன செய்யறோம், சந்திரனுடைய முதல் நிலை பேரித்தம் பாறையுடைய வடிவம் என்ன செய்யணும், சந்திரனில் வர வேண்டும். இன்னொரு வசனம் உங்களுக்கு தெளிவுபடுத்து. எஸ் அலுவனுக்கு அனில் அஹில்லா, நபியை பிறையை பற்றி கேட்கிறார்கள். பிறைனா என்ன அர்த்தம்? பிறை என்று சொன்னால் சந்திரனில் தோன்றக்கூடிய ஒளி வடிவம் இருக்கு பாருங்க, அதுக்கு பதில் என்ன பேரு பிறை. கவனிச்சுங்களா? சந்திரன்ல ஒளி வடிவம் ஹிலால் தோன்றாம எவனாவது மாசம் ஆரம்பிக்கும் சொன்னான்னு வச்சுக்கிடுங்க, அவன் அல்லாஹ்க்கு எதிராக போறான், quran உக்கு எதிராக போறான். புரிஞ்சுங்களா? சந்திரன்ல வந்து கண்ணால் பார்க்கக்கூடிய ஒளி வடிவத்துக்கு பேர் தான் என்னது? ஹிலால். அந்த ஒளி வடிவம் தோன்றாவிட்டால் ஹிலால் தோன்றவில்லை. அப்போ ஹிலால் அவசரம் என்ன செய்யணும்? மாதத்தை ஆரம்பிக்க வேண்டும். அதனால பேரித்தம் பாலை வடிவம் என்பது சந்திரனுடைய முதல் வடிவம் தான். அந்த வடிவம் சந்திரனை கடைசியாக வருகின்ற காரணத்தினால் நாம் என்ன செய்யறோம்? அதை வந்து அந்த பேரித்தம் பாலை வடிவம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சந்திரனை கடைசி அந்த ஒரு மாசம் எப்ப முடியுது? சந்திரனுக்கு பேரித்தம் பாலை வடிவம் கடைசியில வரும். அதனுடைய எல்லை எது வரைக்கும்? அடுத்த பிறை தோன்ற வரைக்கும் அந்த கடைசி என்ன செய்யும் இருக்குது. நம்ம hadees கள் தான் என்ன செய்யறோம்? அதை விளங்கிக் கொள்றோம். இந்த ஆதங்கிற வார்த்தையை தான் என்ன செய்யறோம்? அந்த கருத்தை சொல்றோம். விளங்கிச்சுங்களா? ஆதங்க என்ன அர்த்தம்? மீண்டும் திரும்புதல் அர்த்தம் ஆதங்கிற வார்த்தை. சந்திரனுக்கு கடைசி வடிவம் என்ன செய்யுது? பேரித்தம் பாலை வடிவம் இருக்குது. அப்ப அதனுடைய ஆதங்கிற வார்த்தையை வச்சு அல்லாஹ் போடுறான். அப்ப ஆதனா என்ன அர்த்தம்? சந்திரனுடைய முதல் வடிவம் கடைசியில் தோன்றினால். அப்ப ஹத்தா என்பது வந்து சந்திரனுடைய கடைசி நிலைமை பேரித்தம் பாலை வடிவம் அதுக்கு வரத்தான் செய்யும். வராம எனக்கு சந்திரனுக்கு இருக்காது. கடைசி காலங்கள்ல அது வரும். ஆனா சந்திரனுக்கு கடைசி எது வரைக்கும் நீளுது? அடுத்த பிறையை பார்க்கிற வரைக்கும் அது தான் கடைசி தான். நபிகள் ஆரம்பம் எதை சொல்றாங்க? நீங்க வந்து லாத்து கத்திமு ஷஹ்ர ஹத்தா தரவுல் ஹிலால், நீங்க ஹிலால பார்க்காம மாசத்தை முந்தாதீங்க, மாசத்தை ஆரம்பிக்காதீங்கன்னு சொல்றாங்க, செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. அதனால சந்திரனுக்கு பேரித்தம் பாலை வடிவம் இறுதியில் தோன்றும், கடைசி நேரத்தில் தோன்றும். அந்த இறுதி எது வரைக்கும் நீளுது? அடுத்த பிறையை பார்க்கிற வரைக்கும் என்ன செய்யும்? அந்த இறுதி நீளத்தான் செய்யும். அதனால அதை வந்து நம்ம என்னடா கடைசி அமாவாசை சொல்றோமா இல்லையா? அப்போ வந்து அந்த பேரித்தம்பாலை வடிவம் இருக்காத அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப அமாவாசை பேரித்தம்பாலை வடிவம் இருக்காது. ஆனால் சந்திரன் இறுதியாக ஆகும்போது பேரித்தம்பாலை வடிவம் தோன்றும். அந்த இறுதியாக பேரித்தம்பாலை வடிவம் தோன்றிதான் அது இறுதிக்கு போகும். தோன்றாம என்ன செய்யாது? இறுதிக்கு போகாது. அந்த இறுதி எதுவரை இருக்கும்? அடுத்த பிறையை பார்க்கிற வரைக்கும் என்ன செய்யும்? அந்த இறுதி இருக்கும். அப்படிதான் அல்லாவே இறுதின்னு சொல்லிட்டானா இல்லையா? அல்லாஹ் என்ன செய்யறான்? பேரித்தம்பால வடிவம் தான் இறுதின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அப்ப அதனுடைய ஆரம்பம் எது? நபிகள் நாயகம் சொல்லிட்டாங்க. ஆரம்பம் எது? பிறையை நம்ம பார்க்கறது ஆரம்பம். அப்ப அந்த இறுதிக்கு என்ன அர்த்தம்? பேரித்தம்பாலை வடிவம் இறுதியாக தோன்றி அதுக்கு பதிலாக என்ன செய்யும்? முதல் பிறை தோன்றும். அது பேரித்தம்பாலை வடிவம் தோன்றும், அது மறையும், அதுக்கு என்ன செய்யும்? முதல் பிறை தோன்றும்.
அதாவது முடிவு வந்து பேரித்தம்பாலை போல இருக்குன்னு சொல்லிட்டீங்க, ஆரம்பம் வந்து ஒரு நாளா இருக்குன்னு சொல்லிட்டீங்க. ஆரம்பத்துக்கும் முடிவுக்கும் 2 நாள் இடையில இருக்குது. ஆரம்பத்துக்கும் முடிவுக்கும், முடிவுக்கும் ஆரம்பத்துக்கும் 2 நாள் இடையில இருக்குது. அல்லாஹ் வந்து காலங்காட்டிங்கிறான் quran ல வந்து. காலங்காட்டினா இந்த 2 நாள் நம்ம சேர்க்கறது இல்ல. பிறைய முடிவை வச்சு கணக்கு பண்ணா ஆரம்பம் தான் நீங்க முதல்ன்றீங்க, முடிவை இது ஒத்துக்கிறீங்க. அப்ப 2 நாள் இடைப்பட்ட காலம் என்ன ஆகுறது?
சரி, நீங்க அதுல என்ன விளங்குன்னு சொன்னா, அல்லாஹ் தஆலா பேரித்தம்பாலை வடிவம் இறுதியில தோன்று பாருங்க, அதை என்று அல்லாஹ் சொல்லல. அல்லாஹ் வந்து பேரித்தம்பாலை வடிவம் தோன்றும், இறுதியா என்ன செய்யும்? முதல்ல வந்து பேரிச்சம்பாலை வடிவம் தோன்றும், அதே வடிவம் என்ன செய்யும்? கடைசியிலே வரும். கடைசியில அந்த வடிவம் வருமா இல்லையா? அதான் அதோட மாசம் முடிஞ்சு போச்சு அர்த்தம் கிடையாது. அந்த கடைசி எது வரைக்கும் இருக்கும்? அடுத்த பிறைய பார்க்கிற வரைக்கும் இருக்கும். புரிஞ்சுங்களா? அதுதான் அந்த அல்லாஹ் சொல்லக்கூடிய அர்த்தம். முதல்ல வந்து பேரித்தம்பாலை வடிவம் முதல்ல வருது, அதனுடைய அது போன்ற வடிவம் என்ன செய்யும்? கடைசியிலும் ஏற்படும். ஆனா அதனை கடைசி முடிச்சிடக்கூடாது. அந்த கடைசி எது வரைக்கும் இருக்கும்? அடுத்த பிறைய பார்க்கிற வரைக்கும் அந்த கடைசி என்ன செய்யும்? இருக்கும். அந்த வடிவம் வந்து முடிஞ்சிடும். அந்த வடிவம் வராம என்ன செய்யாது? முடியாது. அந்த வடிவம் வந்து முடிஞ்சு அடுத்த பிறைய பார்க்கும்போது புது மாதம் என்ன செய்யணும்? ஸ்டார்ட் பண்ணணும். அதுதான் அதனுடைய சரியான விளக்கமா இருக்கும்.